ஏன் ஏன் அங்கே என்ன பண்ணுற? அப்பா கிட்ட என்ன பண்ணுற? ஏன் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ வா போல வா வா. அங்கே எதுக்கு படுக்கிற? ஆ? அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்குது, வா நீ வா, அப்பா விட்டு வா. இல்லை நீ வா, எந்திரிச்சு வா. அப்பா காய்ச்சல் அடிக்க, நீ எந்திரிச்சு வா வா, நீ அப்பாட்ட இருக்கண்ட வா, எந்திரிச்சு வா. அப்பா தூங்கிட்டு வா வா, அப்பா தூங்கிட்டோம், நீ வா, எந்திரிச்சு வா வா. ஏன் வரமாட்ட? அப்பா காய்ச்சல், அங்கே படுக்கக்கூடாது, வா போல வா வா, சொன்னா கேட்கணும் வா. ஏன் வரமாட்ட? வா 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 போல வா. வரமாட்டாளுங்களாம்மா. அவங்க அப்பா காய்ச்சல் 2 நாளா, ஆனால் அவங்க அப்பாட்டையே இருக்குது, வரமாட்டேங்குது. வா போல வா, நீ அங்கே இருக்க வேண்டாம், வா வா வா. ஏன் மீனுமா இங்கே பாரு, மீனுமா இங்கேயே தான் படுத்துருக்காளுங்க, வரமாட்டேங்கிறா. ஏன்? வா சரி வா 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 தங்கம் வா. அச்சோ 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 ஓ, ஆனால் வரமாட்டாளுங்களாம், இங்கேயே தான் இருப்பாளாம்.